ராம்கி கான்ட்ராக்டர் எல்லா இடத்துலயும் நிற்பாங்க. ஒண்ணு யாரும் வேலைக்கு போக மாட்டாங்க. ஏழாம் இடத்துக்கு நிரந்தர தொழிலாளிலாம் அனுப்பி ஸ்ட்ரைக் நடக்காம பாத்துக்கணும்னு விரும்புறாங்க. இப்போ என்னன்னா, நம்ம தொழிலாளிகளுக்கு இந்த வேலை தொடராது அப்படின்றத உறுதிப்படுத்தணும்னு சென்னை மாநகராட்சி ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்குது, தமிழ்நாடு அரசும் ஸ்ட்ராங்கா நிக்குது. நம்ம இப்ப அதுக்கு எதிராக தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம் ஜனங்க மத்தியில. ஜனங்க மத்தியில போய் நம்ம நோட்டீஸ் கொடுக்குறோம். நோட்டீஸ் போடுறதுக்கு, போஸ்டர் போடுறதுக்கு, மீட்டிங் நடத்துறதுக்கு நிதி கொடுங்கன்னு கேட்கிறோம். அப்ப நம்ம ஜனங்க நமக்கு ஆதரவு அளிக்கிறாங்களா? இந்த நோட்டீஸ் கொடுப்பதும் அவங்க கிட்ட நிதி வாங்குறதும் ஜனங்க நம்மளை தனியார்மயப்படுத்தக்கூடாதுன்றதுக்கு நம்ம ஆதரவு அவங்க கிட்ட கேட்கிறோம். ஏன்னா எலெக்ஷன்ல கவுன்சில்ல இருந்து எல்லாருமே ஓட்டு போய் அவங்க கிட்ட ஜனங்க கிட்ட கேட்கறாங்க. அப்ப நம்ம வேலை போக கூடாதுன்னு சொல்லி யார்கிட்ட கேட்க முடியும்? ஜனங்க கிட்ட கேட்கணும். அப்படின்னா அஞ்சு ஆறு தனியார் வச்சு கண்ணை கட்டிடலாம் அப்படின்னா என்ன அவங்க திட்டம்னா, நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க வேலைக்கு வச்சுட்டு பாக்கி வெளியே தள்ளிட்டு ஃபர்ஸ்ட் வர்றவங்களுக்கு தான் வேலை இருக்கும். நீ அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணா உனக்கு வேலை வந்து வந்துரு, கார்பரேஷன்ல ஏதோ ஒரு இடத்துல வேலை இருக்கும், உனக்கு சம்பாத்தியம் வந்துடும், உனக்கு இந்த பணம் தானே பிரச்சனை, நீ பர்மனன்சிலாம் கேட்காத, போராட்டம்லாம் போகாத, நீ உள்ள வந்துரு, உனக்கு வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை பிரிச்சு முதல் ரவுண்டு காலி பண்ணுவாங்க. இந்த மாடு சிங்க கதை தான். அதுக்கப்புறம் கான்ட்ராக்டினுடைய அவங்க சொல்படி மட்டுமே எங்க கூடிய தொழிலாளி அந்த தொழிலாளி இருக்கும். அப்படின்னா பிஎஃப் பணம் பிடிச்சி அவன் பிஎஃப் பணம் கட்டுறது இல்லை. அவங்களுடைய ஆர்டர்ல என்ன இருக்குன்னா, நீ திருவொற்றியூருக்கு அமிச்சாலும் டிரான்ஸ்பர் அமிச்சா போகணும், அம்பத்தூருக்கு அமிச்சாலும் போகணும். இப்ப இங்க உடம்பு சரியில்லை, வேற வேற பிரச்சனை மற்றது இருந்தா கூட ஏதாவது மேஸ்திரி, பர்மனன்ட் மேஸ்திரிங்கிறதுல மேஸ்திரி பார்த்து உதவியா கேட்கலாம். கான்ட்ராக்ட்ல அந்த வாய்ப்பு மற்றதுன்றது கிடையாது. அப்படின்னா எல்லா தொழிலாளியும் வேலை செய்யணும், எல்லாரும் வேலை செய்யணும். இதுல எந்த சங்கத்துக்கு மாற்று கருத்து இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த தனியாருக்கு போன தீர்மானம் போடுறாங்க பாருங்க, அதுல என்ன காரணம் சொல்றாங்கன்னா, ஒன்று பொதுமக்கள்கிட்ட அவ்வளவு தூரம் விருப்பம் இல்லை, தனியாருக்கு போனாலும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களா, வேலை நல்லா செய்யணும்னு நினைக்கிறாங்களா, செலவு குறையணும்னு நினைக்கிறாங்களா, இதான் காரணம் சொல்றாங்க. இப்போ வேலை நல்லா நடக்கணும்னு சொல்ற கவுன்சிலருங்க அவங்க வீட்டுக்கு டிரைவர்ல இருந்து வீட்டு வேலை செய்யறதுல இருந்து கூட பத்து பேர் சுத்துறதுல இருந்து அவங்களெல்லாம் போய் காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் தூய்மை பண்ணி பார்த்துட்டு வாப்பான்னு சொல்றதுக்கும் ரெடியா இருந்திருக்கும். அப்படி சொன்னாங்கன்னா அவங்க எல்லாருமே தூய்மை பணியில ரொம்ப ஆர்வமா இருக்காங்கன்னு நம்ம நினைச்சுக்கலாம். அப்படி இல்லை, எம்எல்ஏல இருந்து சேர்மன்ல இருந்து அத்தனை பேரும் அவங்களுக்கு ஒரு ஆள் வச்சிருக்காங்க. கவுன்சிலர் எல்லாருக்கும் என்ஏஎல்எம் தான் கையெழுத்து. நிறைய கவுன்சிலர் வீட்டு பசங்க காலேஜ் படிக்கிறவங்க வேற வேற இடத்துல வேலை செய்யறவங்களுக்கு இங்க கையெழுத்து. உழைக்கிறது தூய்மை பணியாளர் பெண்கள், சம்பளம் இங்க இருந்து போகுது. ஊழலும் பெருமளவுக்கு இருக்கு.
இதான் நிலவரம். எண்ணில பெருசு. ஆனா பத்து பேர் செய்யற வேலையை ரெண்டு பேர் செய்யற வேலையா இருக்கு. பெண் தொழிலாளிங்க பத்து பேர் வேலையினுடைய பாரம் ரெண்டு பேர் செய்யற வேலை. அதையும் தாண்டி வேலை முடிச்சுட்டு போய் பூ விற்கிறவங்க இருக்காங்க, வீட்டு வேலை செய்யறவங்க இருக்காங்க. எப்படியாவது உழைச்சு பிழைக்கணும்னு நினைக்கிற ஜனங்க இருக்காங்க. இப்ப அரசாங்கம் என்ன சொல்றதுன்னா, கான்ட்ராக்டர் கொடுத்தா செலவு குறையும். இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு டன் குப்பை வருது, எவ்வளவு டன் குப்பையை வந்து எரிக்கிறாங்க, எவ்வளவு டன் குப்பையை கணக்காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தா பெருமளவுக்கு ஊழல் தான். அர்பேசர் சுமித்திலிருந்து ராம்கி கான்ட்ராக்ட்ல இருந்து எல்லாருமே கணக்கு காமிச்சு ஊழல் பண்றாங்க. அப்படின்னா இருநூத்தி எழுபத்தி ஒரு கோடி கான்ட்ராக்ட் அவங்க கேட்டது, இப்ப இருபது கோடி கம்மி பண்ணி ராம்கி கேட்டிருக்காங்க. சரி, எந்த கம்பெனி லாபம் இல்லாம உள்ள வருவாங்களா? லாபம் இல்லாம ஆந்திரா கம்பெனி, ஸ்பெயின் கம்பெனி எல்லாம் உள்ள வந்து நாங்க கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறோம் முதல்ல சொல்லுவாங்களா? லாபம் இல்லாம வருவானா? இப்ப அவங்க ரொம்ப வேகமா எலெக்ஷனுக்குள்ள நம்மளை ஏற கட்டணும்னு நினைக்கிறாங்க. இப்ப சங்கம் ஜனங்கிட்ட போய் ஆதரவு கேட்குது, தொழிலாளிங்க ஆதரவு கொடுக்குறாங்க. இப்ப இன்னைக்கும் அம்பத்தூர் ஆபீஸ்ல இப்ப நான் இங்கெல்லாம் முடிச்சுட்டு போய் மூணு மண்டல நிர்வாகி கூட்டம் நம்ம தலைமை அலுவலகத்துல கூட்டம் இருக்கு. நாங்க போய் உட்காந்து ஒரு ஒரு நாளும் கேப் இல்லாம வேலை நடக்குது. அம்பத்தூர்ல என்ன விஷயம்னா, ஒரு சில வார்டுங்க பத்து பதினஞ்சு நாள் தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காங்க வேலை. அதை தாண்டி வேற வேலையே பார்க்கல. அஞ்சு ஆறு நிறுத்தணும். ஆனா அஞ்சு ஆறு நிறுத்தணும் நம்மளால ஏழு வேலை செய்ய முடியுது அதிகமா. ஆனா அஞ்சுலயும் வேலை நடக்குது, ஆறுலயும் வேலை நடக்குது. இன்னும் நம்ம எதிர்பார்த்த வேலை நடக்கணுன்றதுக்கு தான் உங்களோட பேசுறது பாக்குறது. வர திங்கட்கிழமை எல்லா வார்டுகள்லயும் ஒரே நேரத்துல பிரச்சாரம் நடக்கணும்னு விரும்புறோம். அஞ்சு மணி நேரம் நடக்கணும்னு விரும்புறோம். நான் உட்பட நோட்டீஸோட உண்டியலோட போலான்னு இருக்கேன். நான் நம்ம வக்கீலுங்க தூய்மை பணிக்கார லாஸ்ட் நாள் பதினாறாம் தேதியோட முடிக்கிறோம். திங்கட்கிழமையோட இந்த பிரச்சாரத்தை முடிக்கிறோம். இது வரைக்கும் பண்ணாதவங்க செய்யாதவங்க எல்லாருமே திங்கட்கிழமை பண்ணுங்க. நானும் சேர்ந்து பண்ணதுனால சேர்ந்து பண்ண பண்ணலாம், இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை. அஞ்சு ஆறு ஏழு ஒரே நாள்ல நம்ம சென்னை முழுக்க எத்தனை மக்களை சந்திக்கிறோம், பிரச்சாரம் பண்றோன்றது தெரியும். இப்ப நம்ம நேத்து கூட்டம் பார்த்ததெல்லாம் போலீஸ் மூலமாக போகுது. ராம்கி உடனே எல்லா இடத்தையும் சர்வே அதிகரிக்கிறாங்க, உடனே வரணும். நம்ம முந்தலாமா தொழிலாளி முந்துவாங்களா அப்படின்னு ஆர்வமா இருக்காங்க. இப்ப பதினாறாம் தேதி முடிச்சிட்டோம்னா அனைத்து கட்சி ஆதரவுன்னு ஒண்ணு கேட்க போறோம். ஒரு லெட்டர் கொடுத்து யார் யாரெல்லாம் ஜனங்களுக்கு நீங்க நிக்கிறேன்னு சொல்றீங்களோ, நீங்க எல்லாம் எங்களுக்கு தனியார் மயம் போகக்கூடாதுன்னு அறிக்கை விடுங்க, முதல்வருக்கு கடிதம் கொடுங்க, நாங்க போராட்டம் பண்ண ஆதரவு கொடுங்கன்னு கேட்க போறோம். எல்லா கட்சியும் எந்த வேறுபாடு இல்லாம அடுத்து அந்த செயல்பாடுல ஈடுபட போறோம். பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி ஏன் நாங்க போராட்டம் நடத்தணும்னு சொல்ல போறோம். அதுக்கு பிறகு தொடர் போராட்டம் நடத்த போறோம். சென்னையில நீ கான்ட்ராக்ட் கூட மாட்டேன்னு தீர்மானத்தை அதை கிழிச்சு போடு, ஆட்சி முடிகிறதுக்கு கை வைக்க மாட்டேன். எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் இருக்கு, அடிப்படை வசதிகள் இருக்கு, எழுநூத்தி அறுபத்தோரு ரூபா பாக்கி இருக்கு. அதெல்லாம் தாண்டி கோர்ட்டுக்கு கேஸ் அனுப்பணும் ரொம்ப நாள் போராடிட்டு இருக்கோம்.
கோர்ட்டு கேஸ் அனுப்பணும்னா என்னன்னா, நம்ம அவங்க தொழிலாளியாக அவங்க நினைக்கல, நம்ம அவங்க தொழிலாளி எங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுக்கணும்னு நம்ம லேபர் டிபார்ட்மெண்ட்ல கேஸ் போட்டோம். கோர்ட்டுக்கு அனுப்பாம அரசாங்கம் என்ன சொல்லுச்சுன்னா, இவங்க வந்து தனியா போய் லேபர் இன்ஸ்பெக்டர் கிட்ட கேஸ் போட்டுக்கிட்டோம், தனித்தனியா. நீ தனித்தனியா கேஸ் போட்டு தனித்தனியா சாட்சி சொல்லி தனித்தனியா போய் நின்று வேலையை விட்டு போய் நின்று ஒரு முப்பது நாற்பது வாய்தா போனா என்ன ஆகும்? சங்கமா கேஸ் நடத்தினா நான் தான் மனுதாரர், நான் ஒரே ஆள் தான் கோர்ட்டுக்கு போகணும், நான் நிக்கணும், நான் சாட்சி சொல்லணும், நான் பண்ணணும், தேவைப்படும் போது தான் நீங்க வரணும். அப்போ லேபர் கோர்ட்டுக்கு அனுப்புங்கன்னு நம்ம கேஸ் போட்டோம். முடியாதுன்னாங்க. போய் ஜட்ஜு கிட்ட முறையிட்டோம். பரத சக்கரவர்த்தின்ற நீதிபதி உடனே கவர்மெண்ட் இவங்கள லேபர் கோர்ட்டுக்கு அனுப்புறதுக்கு உண்டான ரெஃபரன்ஸ் வழங்கணும் அப்படின்னு போட்டார். அதை எதிர்த்து அப்பீல் போட்டிருந்தாங்க சென்னை கார்பரேஷன்ல இருந்து. அதுல என்ன சொன்னாங்கன்னா, இவங்க தொழிலாளியே கிடையாது, சுய உதவி குழு தொழிலாளி, இவங்களை கோர்ட்டுக்கு அனுப்பிச்சா நிறைய கோடி செலவாகும். நேற்று இன்னைக்கு ஆர் சுப்பிரமணியம் என்ற நீதிபதி, அப்படின்னா ஒரு நீதிபதி முடிஞ்சுதான் ரெண்டு நீதிபதி, ஒரு நீதிபதி முடியறதுக்கே அஞ்சுல இருந்து பத்து வருஷம் ஆகும் பொதுவா. ரெண்டாவது நீதிபதிக்கு போனா பத்து வருஷம் ஆயிடும் ஒரு கேஸ். ஆனா எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து தூய்மை பணியாளர் அரங்கம் மட்டும்தான் நம்ம நிறைய கேஸ் போட்டோம், நிறைய தொழிலாளி போட்டிருக்கோம், நிறைய சங்கத்தை போட்டிருக்கோம். நினைச்ச உடனே எதுவும் நடக்கிறது இல்லை. ஆனா நம்ம வழக்கு மட்டும் என்னவோ தெரியல, டக்கு டக்குன்னு போடுறதெல்லாம் நடக்குது. இப்போ நேற்று இதுன்னு ஆறாவது மண்டலம் வந்தது, இந்த தினம் அஞ்சாவது மண்டலம் வந்தது. ஆர் சுப்பிரமணியம், கோவிந்தராஜன் தில்லவாணி, அவங்க பெண் நீதிபதி, ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்களை கோர்ட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லி கொடுத்திருக்க தனி நீதிபதி உத்தரவு சரி, அதனால அரசாங்கம் இவங்களை கோர்ட்டுக்கு அனுப்பணும்னு நேற்று இன்னைக்கும் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க நமக்கு சாதகமா. ஹைகோர்ட்ல கேஸ் நடத்தாலும் அஞ்சுல இருந்து பத்து வருஷம் தான். இதெல்லாம் உடனே உடனே நடக்கிறதுக்குரிய விஷயம் தான். தொடர் நம்ம குமாரசாமி அவர்கள் தலைவர் வந்து அதுல கேஸ் நடத்திருக்காரு, வழக்கறிஞர். ரெண்டு கேஸும் கவனமா, ஏன்னா கான்ட்ராக்ட் ஒரு பக்கம் போக போதா, பணியந்திரத்துக்கு வழக்கு போக போதா. இப்போ கோர்ட்ல வந்தா சொன்னாங்க ஏழாம் மாசம் வரைக்கும் அஞ்சு, ஆறாம் மாசம் வரைக்கும் ஒன், ஒன்பதாம் மாசம் வரைக்கும் ஆறாவது மண்டலம் அப்படி கோர்ட்ல தான் சொன்னாங்க. அப்ப கோர்ட்டுக்கு அனுப்புற மாதிரி பாதுகாப்பு இருக்கணும்னு நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அவங்க அதுல எரிச்சல் ஆகுறாங்க. இந்த கேஸ் கோர்ட்ல வந்தாலே கார்பரேஷன்ல இருந்து பதறாங்க, ஐஏஎஸ் அதிகாரில இருந்து பதறாங்க. இவனுக்கு கோர்ட்டுக்கு இழுத்துன்னு போறாங்களே, தொழிலாளிகளே தூக்கி அடிச்சிடலாம் நினைச்சோமே. கோர்ட்டெல்லாம் ஒரு பக்கம் தான் நமக்கு இருக்கும். கோர்ட்ல தொண்ணூறு சதவீதம் நமக்கு எதிராக தான் இருப்பாங்க. நம்ம ரோடு, நம்ம களம், நம்ம போராட்டம் தான் பெருமளவுக்கு எல்லாத்தையும் முடிவு பண்ணும். நம்ம ஒற்றுமை, நம்ம ஜனங்கள் இருக்கக்கூடிய வறுமை, நம்ம ஜனங்களுடைய கஷ்டம், இதெல்லாம் பயன்படுத்தி நம்மளை பிரித்தால பார்ப்பாங்க, ஒண்ணு சேர்க்க விடாம பார்ப்பாங்க. நான் எப்பயுமே ஒண்ணுதான் சொல்றேன், வந்தவங்க வராதவங்க, இருக்கிறவங்க இல்லாத சங்கத்தை சேர்ந்தவங்க எல்லாருக்கும் சேர்ந்து போராட வேண்டிய அவசியம் நம்ம அத்தனை பேருக்கு இருக்கு.
எல்லா மனுஷங்களும் நல்லா இருக்கணும், எல்லா ஜனங்களும் நல்லா இருக்கணும், எல்லா சங்கத்தோழர்களும் நல்லா இருக்கணும். அவ்வளவுதான் நமக்கு. நம்ம நம்ம மட்டும் நல்லா இருக்கணுன்றதுக்காக செய்யல. திங்கக்கிழமை வார்டு வார்டா நீங்க பிரச்சாரம் போவீங்களா? ஒரு அஞ்சு மணி நேரம் போவீங்களா? நோட்டீஸ் எல்லாருக்கும் இங்க இருக்கு. உங்க முகத்தெல்லாம் பார்த்துட்டு திரும்ப அடுத்த ரவுண்டு உங்களை போராட்டத்தை களத்தை சந்திப்பேன். நான் ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்கேன். இந்த போராட்டம் முடிகிற வரைக்கும் கோர்ட்டு நேரம் தேவைப்பட்டா போறது, இல்லைன்னா இங்கேயே இருக்கிறது. அது எத்தனை அரசு எத்தனை தடவை அரசாங்கம் சொல்ற வரைக்கும் விதவிதமா போராடுறது. நீங்களும் அதே மாதிரி இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அஞ்சு ஆறு மேல வரணும் போராட்டத்துக்கு. ஏழு ரிசர்வேஷன்ல தான் வச்சிருக்கோம். அது நமக்கு அமைதிப்படை மாதிரி. நம்ம எப்போ ஓபன் பண்ணாலும் வந்து அடிச்சு வெள்ளம் மாதிரி வந்து நிற்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடி அஞ்சு ஆறு நாங்க ஒன்னும் சளைச்சவங்க கிடையாது. அங்க இருக்கிற பெண் தொழிலாளி மாதிரியே நாங்களும் பவர்ஃபுல்லானவங்க தான், சக்தி படைச்சவங்க தான். நாங்களே உடைச்சு காட்டுவோன்றதை அஞ்சு ஆறு தொழிலாளர்கள் நிரூபிக்கணும்னு நான் விரும்புறேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஆறு ஏழு எல்லாருமே ஒண்ணுதான். இன்னும் வேற வேறையா நான் நினைக்கிறது இல்லை. கூடிய விரைவில் தொடர் போராட்டம் நடக்கும். திங்கட்கிழமை பிரச்சாரத்தை வெற்றிகரமாக்குங்க. சென்னை முழுக்க அஞ்சு ஆறு ஏழு மண்டல தோழர்கள் மக்களை சந்தித்தார்கள் என்று வரணும். அதற்கு பிறகு தொடர் போராட்டம் அறிவிப்போம். இன்னைக்கு சாயங்காலமும் கூட்டம் இருக்கு. அப்படின்னா கூட்டம் போட்டுக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கண்ணை செஞ்சாலும் சோர்வடைஞ்சிடக்கூடாது, நம்பிக்கை இருக்கணும். போராட்டம் மீட்டிங்னாலே நிறைய நேரத்துல சோர்வு இருக்கு. ஒண்ணு இருக்குல்ல, இப்ப நான் தான் சோர்வானா என்ன ஆகும்? ஒண்ணு இருக்கு. இப்ப நானும் சோர்வாகி ஐயோ தோழர்கள் இவ்வளவு பேர் இவ்வளவு பேர் வர்றாங்க, இவங்களால நம்ம சொல்றதெல்லாம் செய்யறது இல்லை, நம்ம பண்றது இல்லை, வீட்டுல போய் கொஞ்சம் நிம்மதியா தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம், எப்பயும் போல வழக்கமா இருக்கலாம், ரிலாக்ஸா இருக்கலாம், வேற வேலை பார்க்கலாம். அப்படி இருக்க முடியாது. ஜனங்க எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதுக்கு நம்ம சில பேர் முன்னாடி வந்தாதான் எல்லாரும் தைரியமா வருவாங்க. உன்னை பத்தி பாரு, உன்னை பத்தி யோசி, உன் வீட்டை பத்தி யோசி, தேவைப்பட்டா தக்க தலை பக்கத்துல இருக்கிற தலையில நடந்து மேல போன்னு இந்த முதலாளித்துவ சமூகம் சொல்லும். ஆனா எல்லாரையும் மேல வர விட்டுறாது. பல பேர் கீழே இருந்தாதான் சில பேர் மேல இருக்க முடியும். அப்படிதான் வச்சிருக்கோம். அப்ப நம்ம அதை உடைச்சி நம்ம முன்னேறணும்னா நம்மளுடைய ஒற்றுமை, நம்ம நம்பிக்கை மட்டும்தான் நம்மளை மேல கொண்டு போகும். இப்ப அதை செய்வீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. நேற்று ஆறு பார்த்தேன், இன்னைக்கு அஞ்சு பார்த்தாச்சு, ஏழு ஒரு ரவுண்ட் எல்லாரையும் முடிச்சிட்டோம். ஏழு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்த பிறகு தான் இவ்வளவு பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு சாயங்காலம் போனா அஞ்சு லட்சம் தாண்டிடும் நான் நினைக்கிறேன். அஞ்சு லட்சம்ன்றது ஒன்றும் சின்ன பணம் இல்லை. நேரடியா போய் உண்டியல்ல வசூல் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டம். அதை நம்ம சங்கத்தால பண்ண முடிஞ்சிருக்கு, பெருமைக்குரியது. தொடர் போராட்டங்கள் இருக்கு, விதவிதமான போராட்டங்கள் இருக்கு. உங்க எல்லார் கையிலையும் ஆயுதம் கொடுப்போம்.
என்ன ஆயுதம் கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம். என்ன ஆயுதம் சொல்லுங்க பார்க்கலாம். யாராவது ஒருத்தர் கரெக்டா சொல்லுங்க. சரி, கொடி கொடுப்போம். ஓகே, ஒரு பக்கம் கொடி இருக்கும், அது திருப்பி பிடிச்சா தடியா இருக்கும். ஓகேவா? ஆயுதம் இருக்கா இல்லையா? எல்லாருக்கும் இருக்கும், ஆயுதம் இருக்கும். ரெடி ஆகுங்க, தயாராகுங்க. திரும்ப சந்திப்போம். நன்றி.